மருமவளே, நான் சித்த வெளியே போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வரதுக்குள்ள வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருமா.
ஆ சரிங்க தே. எல்லா வேலையும் அத்தை வரதுக்குள்ள பண்ணி முடிச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பேபி கார்ன் மஞ்சூரியன் ரெடி. நம்ம போய் இப்போ அது டிவி பார்க்கலாம். ஏய் chinnaponnu, ஏதாவது ஒன்னு ரெண்டு வேலை வீட்டு வேலை பாக்குறியா? சமைக்கிறியா? துணி துவைக்கிறியா? எதுவுமே பண்ணாம எப்ப பார்த்தாலும் போனு டிவின்னு இருக்க. அம்மா தலையில எல்லா வேலையும் கட்டுற. வாயா முட்டை போண்டா வாயா. இவ்வளவு நேரம் நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன், துணி துவைச்சுக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. மாடு மாதிரி பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. வீட்ல இருந்து தெரு வரைக்கும் எல்லா இடமும் கூட்டி தள்ளினேன், அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. இப்ப நான் ரெண்டு நிமிஷம் டிவி பார்க்க உட்கார்ந்தது உன் கண்ணுக்கு உறுத்துதா? <laughs> அப்படியா chinnaponnu? என் மனைவியை பத்தி எனக்கு தெரியாதா? போங்க ஒளிஞ்சி.
சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு விடு.
வேலை செய்யறதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு திட்ட வேண்டியது, வேலை செஞ்சதுக்கு அப்புறம் மனைவியாம்.